Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ஒரு ஜூஸ் குடிக்கிறதுனால உங்கள் ஸ்கின்னு, ஹேரு, ஐ, ஹார்ட்டு, மூட்டு எல்லாத்துக்கும் ரொம்பவே நல்லது. இது தொடர்ந்து ரெகுலராக ஒரு ஒன் மந்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்கும். அது என்ன ஜூஸுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, have a nice day. வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு கேரட்டுங்க, அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, மூணே பொருள் தாங்க. எக்ஸ்ட்ரா கூட ஒரு முக்கியமான பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்ன நான் சொல்கிறேன். மூணையும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவினிங்கன்னா தான் நல்லா ஜூஸ் வந்து நல்லா கிடைக்கும். கட் பண்ணி போட்டிங்கன்னா நைஸாக அரைப்படாது. அதனால் நான் துருவிக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட கருப்பியல் சேர்த்துக்கலாம். கருப்பியல் வந்து சூப்பராக நம்மளுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அதுவும் இது வயதானவங்க குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மூட்டு வலி அறவே வராது. நமக்கெல்லாம் அப்பப்போ கை கால் வலி வரும் பார்த்தீங்களா? நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கை கால் வலி வரவே வராது. ஏன்னா இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. நல்ல எண்ணெயை நம்ம பச்சையாக அப்படியே சாப்பிட்டா கசக்கும். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த சத்து முழுமையாக நம்ம உடம்புக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து இதை நல்லா ஜூஸாக எடுத்து வச்சு பிழிஞ்சிக்கோங்க ஒரு வடிகட்டியில். அதுக்கப்புறம் இது கூட நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவுமே சேர்த்துக்க மாட்டேன், அப்படியே நான் குடிச்சிருவேன். டெய்லியும் காலையில் ரெகுலராக இதை நான் குடிச்சிட்டு வந்தேங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், ஒரு மாதம் குடிச்சிட்டு வந்தேன். எனக்கு இந்த கைகால் வலி, மூட்டு வலி, அப்புறம் வந்து இந்த முடி உதிர்தல் பிரச்சனைலாம் அறவே இல்லை. ஸ்கின்னும் நல்லா ஓரளவுக்கு சைனிங் ஆகுது, எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்களும் இது போல் ஜூஸ் ரெகுலராக போட்டு குடிச்சிட்டு வாங்க, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஹெல்த்தை நல்லா நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நாம் வீட்டுக்கு முக்கியம் இல்லைங்களா? நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நம்ம நல்லபடியாக பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி ஜூஸ் போட்டு ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும், முடி நல்லா சைனிங்காக கருப்பாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஜூஸ் வந்து. இது ரொம்பவே விலையெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள்னாச்சும் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்களும் இது போல் பண்ணி ரெகுலராக இந்த ஜூஸை குடிச்சிட்டு வாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.